இந்த வருஷமும் புத்தாண்டு ரெசல்யூஷன் போடுவீங்க தானே? அப்ப கொஞ்சம் ரெசல்யூஷன் எங்க சார்பாவும் போடுங்க. இந்த வருஷம் நீங்க ஜங்க் ஃபுட் சாப்பிடுவதை விட முடிஞ்சாலும் இல்ல விட முடியாவிட்டாலும் பசியில இருக்கும் நபர்களுக்கு சாப்பாடு கொடுப்பதை நிறுத்தி விடாதீங்க. இந்த வருஷம் நிறைய எக்ஸசைஸ் செஞ்சு ஃபிட்டா இருங்க. ஆனா ஃபிட்டா இருப்பதோடு கூடவே உங்க சிந்தனையையும் ஃபிட்டா வையுங்க. இந்த வருஷம் நீங்க உங்க எல்லா ஃபைனான்சியல் கோல்ஸையும் அச்சீவ் பண்ண முயற்சி பண்ணுங்க. மேலும் உங்களுக்காக ஒரு புது வீடு வாங்குங்க. வீட்டின் அறை சிறியதாக இருந்தாலும் கூட அதுல எல்லோருக்கும் இடம் இருக்க வேணும். இந்த வருஷம் கடினமா உழைக்க முயற்சி செஞ்சு அதிகமா பணம் சம்பாதிங்க. ஆனா சுகமான சில தருணங்களை நம்ம குடும்பத்துக்காகவும் ஏன் ஒதுக்க கூடாது? பாருங்க, New Year Resolutions பிரேக் பண்றதுக்கு தான் இருக்கு. அப்ப நீங்க இந்த வருஷம் ஒரு ரெசல்யூஷன் இல்ல, ஒரு பழக்கத்தை கடைபிடிங்க. ஸ்ட்ராங் ஆவதோடு கூடவே கொஞ்சம் பிளெக்சிபிளாவும் இருங்க.